விளம்பரத்துல பேசுற மாதிரியே வந்து பேசி அதுல கண்டதையும் சொல்லி வித்துருவாங்க. அந்த மாதிரி கண்டதையும் சொல்லி பேச நம்ப வைக்க வேண்டியது இல்லையா?
ம். ஏய், நல்லது தானே சொன்னார்.
இதை சொல்லல, நான் விளம்பரத்தை சொல்றேன்.
சரி சரி,
அதுல இவர் பேசின பிரபலமான விளம்பரம் வந்து எர்வா மேத்தின்.
முடி வளர்றது.
ஆமா, இவர் பேசுனதை கேட்டு நம்பி அதை தடவிதான் எனக்கு முடிய போச்சு.
ம்
ஆயிரம் டைரக்டர் இருந்தாலும் டைரக்டர் சங்கர்னாலே ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. டூ பாயிண்ட் ஜீரோ டீசர் பார்த்தோம்ல, மொபைல்லாம் பறக்குது, ரஜினி அழகா இருக்காரு.
ம் அப்படி ஒரு நாள் உன் பூமியை விட்டு எல்லா மொபைலும் போயிட்டா நல்லதுயா. அவ அவன் நிம்மதியா இருப்பான், இல்லாட்டி பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருக்காங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சைவத்துக்கு ஒரு கோவில்னா தஞ்சை நடராஜரை சொல்லுவோம், சிதம்பரம் நடராஜரை சொல்லுவோம்.
ம்
வைணவத்துக்கு ஒரு கோயில்னா ஸ்ரீரங்கத்தை சொல்லுவோம். ஆனா ஒட்டுமொத்த தமிழருக்கும் ஒரு கோயில் என்றால் அது thanjai periya kovil தான்.
அருமை.
மோனாலிசான்னு ஒரு பெயிண்டிங் பார்த்திருப்போம். அந்த பெயிண்டிங்கை மட்டும் வரையறதுக்கு வரையறதுக்கு முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு.
சரி,
ஆனா நமக்கு சிற்பக்கலையும் ஓவியக்கலையும் சேர்த்து இப்படி ஒரு கோயிலை ஆறே ஆண்டுகளில் நாம கட்டினோம் அப்படின்னா அதுதான் நம்மளோட சிறப்பு. ராஜதந்திரம் தெரிஞ்ச நடுவர் ராஜாயா அவர்களே,
எனக்கு தந்திரமும் தெரியாது மந்திரமும் தெரியாது.
இப்பதானே ஏன் சொல்லி கொடுத்தீங்க எதிரியே அவர்களோட குகையில சந்திக்கணும்.
ஏ, அது மைக்கு தந்திரம்.
பெருமதிப்பிற்குரிய நடுவரையா அவர்களே, பேச வந்திருக்கும் பேச்சாளர் பெருமக்களே, இந்த நல்லதொரு விழாவை மிகச்சிறப்பாக அமைத்திருக்கும் அரசாங்கத்தை சேர்ந்த பெரியவர்களே, இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கும் தஞ்சை வாழ் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவன்பான வணக்கங்கள். பொதுவா ஒரு மனுஷன் ஆயிரம் பிறை கண்டாலே அவனை வந்து பாராட்டுவாங்க, ஒரு விழா எடுப்பாங்க.
எண்பது
எண்பது பிறைகள் மன்னிக்கணும்.
எண்பது எண்பது வயசுங்க, எண்பது பிறகு இல்லை, எண்பது.
ஆனா ஆயிரம் பிறைகள் எண்பது வயசு வரும்.
ஆமா ஆமா.
ஆயிரம் பிறைகள் கண்டா அந்த எண்பதாவது வயசுல ஒரு விழா எடுப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கலை சின்னத்திற்கு ஆயிரம் ஆண்டுகள் என்பது மிகச்சிறந்த ஒரு நிலை. அந்த நிலையை நாம இங்க கொண்டாடுவதிலே மிகச்சிறந்த மகிழ்ச்சி.
ம்
ஏன்னா மோனாலிசான்னு ஒரு பெயிண்டிங் பார்த்திருப்போம். அந்த பெயிண்டிங்கை மட்டும் வரையறதுக்கு வரையறதுக்கு முப்பத்தி நாலு வருஷம் ஆச்சு.
சரி.
ஆனா நமக்கு சிற்பக்கலையும் ஓவியக்கலையும் சேர்த்து இப்படி ஒரு கோயிலை ஆறே ஆண்டுகளில் நாம கட்டினோம் அப்படின்னா அதுதான் நம்மளோட சிறப்பு.
ம்
இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, பொதுவா ராஜாக்கள்லாம் போர்லன்னு வந்த கைதிகளை வச்சுதான் இந்த மாதிரி கட்டடங்கள் கட்டுறது, ஏரி வெட்டுறதெல்லாம் செய்வாரு.
அடிமைகளை வச்சு.
ஆமா, ஆனா சோழர் வந்து யாருக்கெல்லாம் இறைபக்தி இருக்கிறதோ அவர்களை மட்டும் வைத்து இதை கட்டினார். அதனால் தான் சிறப்பாக வந்திருக்கிறது.
அருமை. சொந்த மக்களை வச்சு கட்டினார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சைவத்துக்கு ஒரு கோவில்னா தஞ்சை நடராஜரை சொல்லுவோம், சிதம்பரம் நடராஜரை சொல்லுவோம்.
ம்
வைணவத்துக்கு ஒரு கோயில்னா ஸ்ரீரங்கத்தை சொல்லுவோம். ஆனா ஒட்டுமொத்த தமிழருக்கும் ஒரு கோயில் என்றால் அது thanjai periya kovil தான்.
அருமை.
எனக்கு முன்னால சண்முகம் ஐயா பேசிட்டு போயிருக்காரு.
நல்லா பேசினார்.
அவர் வந்து பேச்சு கலையில ஒரு வல்லுநர்.
ம்.
கலை அவர்கிட்ட நல்லா இருக்கிறதுனால தான் அவர் பேச்சு நீங்க நம்புனீங்க.
ஓ, அதுவே கலை தானா?
ஆமா, நம்ம கோயில்ல வந்து வெண்கலை சிற்பங்கள் வந்து சிலைகள் வந்து ஃபேமஸ். வெண்கலை சிலைகள். நம்ம சண்முகம் சாருக்கு வெண்கல குரல்.
ஓஹோ,
அந்த கோயிலோட டச் இருக்கு பாருங்க அவருக்கு.
கோயில் டச்சு தான் அது.
ஆமா, விளம்பரத்துல பேசுற மாதிரியே வந்து பேசி அதுல கண்டதையும் சொல்லி வித்துருவாங்க. அந்த மாதிரி கண்டதையும் சொல்லி பேச நம்ப வைக்க வேண்டியது இல்லையா?
ம். ஏய், நல்லது தானே சொன்னார்.
இதை சொல்லல, நான் விளம்பரத்தை சொல்றேன்.
சரி சரி,
அதுல இவர் பேசின பிரபலமான விளம்பரம் வந்து எர்வா மேத்தின்.
முடி வளர்றது.
ஆமா, இவர் பேசினதை கேட்டு நம்பி அதை தடவிதான் எனக்கு முடிய போச்சு.
ம். எனக்கும் அப்படிதான் ஐயா.
என்னவோ போய் இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, நடன கலைஞர்களெல்லாம் இங்க வந்து ஒரு ஃபுல் டைம் வேலையாவே கொடுத்தாங்கன்னு எங்க அணில பேசினாங்க.
ம்.
நடன கலைஞர்களுக்கு இங்க வேலையும் கொடுத்து சம்பளமும் கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கலைஞர்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆதங்கம் என்ன தெரியுமா? நாம செய்யற இந்த கலைக்கு ஒரு சம்பளம் கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும், இதையே செஞ்சுட்டு இருக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. இப்பெல்லாம் நாங்களாம் பேச்சு கலைஞர்னு வச்சுக்கோங்களேன், மாசத்துல சில நாள் பேச்சு இருக்கும், நிகழ்ச்சி இருக்கும், பல நாள் இருக்காது. இப்ப அடுத்து பேச வர அருட்பிரகாஷ் இருக்காரு, அவர் மாசத்துல நாற்பத்தஞ்சு நாள் பேசுறாரு, நாற்பத்தஞ்சு நிகழ்ச்சி பேசுறாரு, நைட் ஷிஃப்ட்ல எல்லாம் பேசுறாரு.
டெய்லியா? ஓ, மாசத்துக்கு நாற்பத்தஞ்சு நிகழ்ச்சியா?
ஆமா, நைட் ஷிஃப்ட்ல எல்லாம் பேசுவார்.
ஐயா,
இப்ப பேசிட்டு பன்னெண்டு மணிக்கு திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கூட்டம் அவருக்கு.
எது கேட்கறதுல சுமை தூக்குவாரா?
இல்ல, எங்கெல்லாம் கூட்டம் இருந்தாலும் அங்க பேசிடுவாரு. இந்த மாதிரி எல்லாம் கலைஞர்கள் நினைக்கும் போது, வா உனக்கு பிடிச்சதை மட்டுமே நீ செய், உனக்கு நான் சம்பளம் தரேன் அப்படின்னு நிகழ்த்தினார் பாத்தீங்களா, அதுதான் ஒரு கலை உள்ளம்.
அருமை. ம்.
தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டுறதுக்கு மன்னருக்கு எது இன்ஸ்பிரேஷனா இருந்தது அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. கைலாயநாதர் கோயில் இருக்கு இல்லைங்களா காஞ்சிபுரத்துல, கைலாசநாதர் பல்லவர்கள் கட்டிய கோயில்.
கைலாசநாதர்.
அந்த கோயில் தான் இவருக்கு வந்து இன்ஸ்பிரேஷனா இருக்கு. எந்த ஒரு மன்னனுமே தன்னை விட சிறந்த ஒரு மன்னன் இருக்கான், பெருசா ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா அதை அழிச்சிடுவாங்க, மறைச்சிடுவாங்க, அது இல்லாம பண்ணிடுவாங்க.
ம்.
ஆனா அந்த மாதிரி ஒரு பொறாமை இவர் மனசுல இல்லைங்க.
ம்.
இவர் எவ்வளவு பெரிய கலா ரசிகர்னா அந்த கோயிலையும் ரசிச்சிருக்காரு. ஏ நான் அதை விட சிறப்பா கட்டி காட்டுறேன்னு நினைச்சு இந்த கோயிலையும் கட்டியிருக்காரு என்றால் அதுதான் அவர் கலையின் உள்ளத்திற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
ம்.
ஆயிரம் டைரக்டர் இருந்தாலும் டைரக்டர் சங்கர்னாலே ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. டூ பாயிண்ட் ஜீரோ டீசர் பார்த்தோம்ல, மொபைல்லாம் பறக்குது, ரஜினி அழகா இருக்காரு.
ம். அப்படி ஒரு நாள் பூமியை விட்டு எல்லா மொபைலும் போயிட்டா நல்லதுயா.
அவ அவன் நிம்மதியா இருப்பான், இல்லாட்டி பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருக்காங்க.
அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை வைத்த சோழர் இது. எவ்வளவுதான் மன்னர்கள் இருந்தாலும் ராஜராஜ சோழன் டைரக்டர் சங்கர் மாதிரி.
ம்.
இவர் சொன்னாரு, அவர் சித்தப்பாக்கு ஆட்சியை கொடுத்துட்டு இவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு கொஞ்ச காலம்னு. அது எந்த மன்னருக்குங்க அந்த மனசு வரும்?
ம்.
வெறும் போர்களை செய்யணும், நாடுகளை அடையணும் நினைச்சிட்டு இருந்தா அந்த மன்னருக்கு அந்த மனசு வருமா?
கலை உள்ள இருந்ததாலதான்.
இவர் வந்து மக்களின் மன்னர்.
ஆஹா.
எப்படி நம்ம தோனியை மக்களின் கேப்டன் சொல்லுவோம், அவர் கேப்டன் ஆகலனாலும் மக்களின் கேப்டன் தோனி தான்.
ம். ஏன் மன்னர் காலத்துல நிறைய விளையாட்டு இருந்திருக்கியா? ராஜராஜ சோழன் பல விளையாட்டுகளை ஊக்குவித்திருக்கிறார்.
அந்த மாதிரி மக்கள் மனசுலயே அவர் இடம் பிடிச்சிருக்காருங்க. எனக்கு தெரிய மக்கள் மனசில் இடம் பிடிப்பது என்பதே ஒரு பெரிய கலைதான்.
ம்.
அது சண்முகம் சாருக்கு தெரியாம இல்ல, இருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
இந்த மாதிரி கோவில்களை எல்லாம் பார்க்கின்ற போது வெளிநாடுகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு காலத்திலையும் வரைபடம் வரைஞ்சிட்டு போவாங்க, இந்த கோயில் எப்படி இருக்குன்ட்டு. அப்படி குறிப்பா வரைஞ்சவர் வந்து வில்லியம் டேனியல் அப்படின்னு சொல்றாங்க. அவர் இந்த வரைபடத்தை வரைஞ்சிட்டு இதை எடுத்துட்டு போய் மேலை நாட்டுக்கு கொடுக்கும்போது அவர் சொன்னது ஒண்ணுதான், கீழே நாட்டு கட்டடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை பார்க்கணும்னா இந்த கோயிலை பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
ம். ம்.
நாம பொதுவா கேட்போம், இறைவனை மறுக்கிறவங்க கிட்ட கேட்போம், இறைவன் மறுக்கிறவங்க நம்மளை கேட்பாங்க, இறைவன் இருக்கிறாருன்னு நீங்க எப்படி நம்புறீங்கன்னு. அதுக்கு பொதுவா என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, ஒரு பொருள்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை படைச்சவன் செஞ்சவன் இருப்பாங்க. இப்போ ஒரு வாட்ச் கட்டுறோம்னா அந்த வாட்சை தயாரிச்சவர் இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு மலர் இருக்கு, ஒரு மலை இருக்கு, இயற்கை இருக்குன்னா அதை படைத்த இறைவன் இருக்கிறான் அப்படின்னு ஒரு பேச்சு சொல்லுவாங்க. இன்னொன்னு, அவர் வெறும் படைக்கவில்லை, அவர் தான் நம்மை ஆளவும் செய்கிறார்.
அருமை. ம்.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விதியை படைக்கிறார் அவர். தீதும் நன்றும் பிறர் தரவாரான்றார் பாத்தீங்களா. நம்ம எண்ணங்கள் படிதான் நம் வாழ்க்கை இருக்குன்ற ஒரு விதியையும் படைத்து விட்டு இயற்கையையும் படைத்து விட்டு இறைவன் நம்மளை ஆள்கிறார் பாத்தீங்களா. அந்த மாதிரிதான் தஞ்சை பெரிய கோயிலை ராஜராஜன் சோழன் படைத்திருக்கிறார். வரலாறுல பாத்தீங்கன்னா ராஜராஜன் அரண்மனை எங்க இருக்குன்னா தஞ்சை பெரிய கோயில்னு மட்டும் ஒரு வார்த்தை இருக்கு. கோயில்னா என்ன சொல்றாங்கன்னா, கோனா ராஜா, இல்னா அவர் இருக்கிற இல்லம்.
எல்லாம். ம்.
இந்த தஞ்சை பெரிய கோயிலும் இறைவனும் ராஜராஜ சோழனும் இருக்கின்ற இல்லமாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது.
ம். ம்.
இரட்டை வால் குருவின்ற ஒரு படத்துல ஒரு பாட்டு வரும், இளையராஜா பாட்டு, ராஜராஜ சோழன் நான், என்னை ஆளும் காதல் தேசம் நீதான்.
ம். என்னை ஆளும்
அது ஒரு வித்தியாசமான பல்லவி.
ம். ம்.
ராஜா தான் தேசத்தை ஆழ்வார், ஆனா அங்க தேசம் வந்து ராஜாவை ஆழ்வார மாதிரி எழுதியிருப்பாங்க.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும் அது. அங்க வந்து ராஜராஜ சோழனின் ஆட்சியை பத்தி தான் எழுதியிருக்காங்க. ஆனா எழுதினவுடனே அது ஒரு நல்ல கவிதையா மாறிச்சு பாத்தீங்களா. அதுதான் கலை. நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ம். அருமை.
நேற்று சினிமாவுக்கு போயிருக்காரு, அதனால கொஞ்சம் சினிமா பாட்டை ஊடால சேர்த்துட்டாரு. ராஜராஜ சோழன் நான், என்னை ஆளும் தேசம் நீதான்னு. கொஞ்சம் சின்ன பிள்ளைங்க சினிமாவுக்கு போத்தானே செய்யும். இவர் மாதிரி இந்த பதினாறு அடி, இது ஒன்பது அடி, இது ஏழு அடின்னு பார்த்தா இது சின்ன பிள்ளை, இது எந்த அடிக்கும் தப்பும். நல்லா பேசியிருக்கிறார் தம்பி. சில கேள்விகள் கேட்டிருக்கிறார். இவர் மக்களின் மன்னர், மக்களை வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டினார், அடிமைகளை வைத்துக் கொண்டு அல்ல. ஞாபகம் வச்சுக்கோங்க, அடிமைகள் முணங்கி முணங்கி வேலை செய்வான், ஆனால் மக்கள் வாழ வேண்டும் என்று வேலை செய்வார். அதனால்தான் வாழ்கிறது. ஒரு ஆளை கூட்டு வந்து வேலை செய்தான்னு கட்டாயப்படுத்தினா கண்ணீரோடு வேலை செய்வான், இவன் மகிழ்ச்சியோடு வேலை செய்திருக்கிறான். அப்படி ஊரெல்லாம் கூடி செய்ததால் கற்களை ஒவ்வொரு ஊர்களையும் கொண்டாந்து விட்டுருவாங்களாம். இவர் தம்பி சொன்னார் இல்லையா, எப்படி பாறைகளை உடைப்பார்கள்னு. உடைத்ததை உருட்டி கொண்டு வந்து ஒவ்வொரு ஊர்லையும் விட்டுருவாங்களாம். இந்த ஊர்க்காரனுடைய வேலை என்னன்னா அதை அடுத்த ஊர்ல போய் விடுறது, அடுத்த ஊர்க்காரன் அடுத்த ஊர்ல போய் விடுறது. ஒரே ஒரு பத்து பேரை கூப்பிட்டு அங்கிருந்து உருட்டிட்டு வரேன்னா அவன் முணங்கிடுவான். இவங்க எல்லாம் கட்டுறதுக்கு நாங்க உருட்டணும் வேண்டாம், அதெல்லாம் கிடையாது. ரிலே ரேஸ் மாதிரியா இன்னைக்கு ரிலே ரேஸ் ஓடுறான்ல, நீ கொண்டு போய் அங்க விட்டுரு, அவன் கொண்டு போய் அங்க விட்டுருவான். மக்களை எதில் எந்த இயக்கத்தில் நீங்கள் மக்களை ஈடுபடுத்துகிறீர்களோ அந்த இயக்கம் ஜெயிக்கும். அப்படி ஒரு இயக்கத்தை உருவாக்கியவன் ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். சைவ சமயத்தின் அடையாளமாக இது இத்தனை ஆண்டுகள் திகழ்கிறது என்றால் இது மக்கள் இயக்கமாக இருந்தது. அதை அழகா தம்பி சொல்லி, இவரை வேற நடுராத்திரியில பேசுறவர் யார அருள், அவர் வீட்லயே பேச மாட்டார், பள்ளிக்கூடத்துல பேசுறதே இல்லை. இப்போ வாங்குது அருள் பிரகாஷ், அவருக்கும் கொஞ்சம் கை தட்டி வைங்க ஐயா.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.